அனைவருக்கும் வணக்கம். நாம் போகமாமுனிவர் அருளி செய்த சத்த காண்டத்திலே ஏழாம் காண்டத்திலே அமைந்த பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். போகமாமுனிவர் தன்னுடைய பிரதம சீடராகிய புலிப்பாணி சித்தருக்கு ஞான சாதனம் குறித்தான மிக நுண்ணியமான விளக்கங்களை சொல்லி வருகிறார். சமாதி என்றால் என்ன, அதை எப்படி அடைவது என்பதை பற்றி இன்றைய பதிவிலே போகமாமுனிவர் புலிப்பாணி சித்தருக்கு சொல்லிய விளக்கங்களை பார்க்கலாம். சாதிக்க வடபாகன் தான் இருந்து சட்டமுடன் புலிப்பாணிக்கு உபதேசிக்க மேதினியில் தேவாதி தேவரெல்லாம் மேன்மையுடன் கண்டல்லோ பிரமித்து ஏங்க ஆதியென்ற பராபரியாள் முன்னே நிற்க அங்கனவே உபதேச மனது வந்து சோதிமணி மந்திரத்தை உச்சாடித்து சுந்தரர்க்கு உபதேசம் கூறுவாரே. கூறுவார் உபதேசம் என்ன என்றால், குணமான திருப்பாலின் கடலின் மேலே மாறுபாடு ஆனதொரு மயத்தை நீக்கி மகத்தான சிதாபாச நிலையில் நின்று தேறுதலாய் சமாதி முகம் நிற்க வேண்டும், தேஜொலியின் சின்மயத்தை அறிய வேண்டும். ஆறுதலம் என்றதொரு பிரளயத்தை அப்பனை உச்சரித்து நிலையில் நில்லே. ஆறு ஆதாரங்கள் என்று சொல்லப்பட்டவை பிரளயம் என்று போகர் குறிப்பிடுகிறார். உலகம் அழியும் போது அல்லது உலகினுடைய இறுதி நாள் என்பது வரும்போது பிரளயங்கள் ஏற்படும் என்று பொதுவாக சொல்லியிருந்தார்கள். ஆறு ஆதாரங்களை கடந்து செல்வது என்பது பிரளயங்களை கடந்து செல்வதற்கு ஒப்பானது என்று இங்கே போகமாமுனிவர் புலிப்பாணி சித்தருக்கு சொல்லுகிறார். வடபாகத்திலே இருந்து யோக சாதனத்தை பழக வேண்டும் என்று கூறுகிறார். வடக்கு என்று சொல்லப்பட்டது அவரவர் தலையினுடைய வடபாகம், அதாவது சிரசாகிய பாகம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஞான சுருக்கத்தை எல்லாம் புலிப்பாணி சித்தருக்கு போகர் சொல்லிக் கொண்டிருந்ததையெல்லாம் தேவாதி தேவர்கள் எல்லாம் கேட்டு பிரமித்து போயிருந்தார்கள். அடடா, இப்படிப்பட்ட ஒரு குரு நமக்கு கிடைக்கவில்லையே என்று ஏக்கத்தோடு தேவர்கள் எல்லாம் புலிப்பாணி சித்தருக்கு போகமாமுனிவர் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்த ஞானத்தை பற்றி தங்களுக்குள்ளே ஏற்பட்ட வேதனைகளோடு பார்த்திருந்தார்கள் என்று குறிப்பிடுகிறார். தேவாதி தேவர்களுக்கும் கிடைக்காத அதி அற்புதமான ஞான கருத்துக்கள் புலிப்பாணி சித்தருக்கு போகர் மூலமாக இப்போது கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இப்படி போகரால் வர்ணிக்கப்படக்கூடிய இந்த ஞான கருத்துக்களை எல்லாம் பராபரை என்று அழைக்கப்பட்ட அன்னை பராசக்தி முன்னே நின்று ஆசீர்வாதம் செய்தபடியாக கவனித்திருக்கிறாள் என்றும் சொல்லுகிறார். ஜோதிமணி மந்திரம் என்று அழைக்கப்படக்கூடிய வாசியினுடைய நுணுக்கத்தை பற்றி போகமாமுனிவர் புலிப்பாணி சித்தருக்கு சொல்லிக் கொடுக்கிறார். எப்படி வாசி பயிற்சியை செய்ய வேண்டும், வெட்டாத சக்கரத்தில் எப்படி பேசாத மந்திரத்தை கொண்டு அண்ணாக்கு பாதை வழியாக வாசியை செலுத்த வேண்டும் என்பதாக உள்ள விளக்கங்களை எல்லாம் போகர் புலிப்பாணிக்கு சொல்லிக் கொடுக்கிறார். திருப்பாற்கடல் என்று அழைக்கப்படுவது சரசாகிய ஆகாய வெளி. அந்த ஆகாய வெளியிலே மனமயக்கத்தின் காரணமாக இருந்த உலகில் சார்ந்திருக்கக்கூடிய எண்ணங்களை எல்லாம் நீக்கி முழுமையாக மனத்தை சுழுமுனை மையத்திலே செலுத்தி சமாதி முகத்தை நோக்கியவராக நிற்க வேண்டும்.
அப்படி சென்றிருக்கும் போது ஆறு ஆதாரங்களை கடந்து முழுமையாக யோகத்தை நோக்கிய பயணத்திலே வெல்ல முடியும் என்று போகர் புலிப்பாணிக்கு சொல்லுகிறார். நிலையான நிலை எதுவும் என்ன சொல்வேன், நிஷ்கலங்கமானதொரு கபால பீடம், கலையான கலை எதுவும் இடகலை பிங்கலையில் கருவான நாசியது மையம் பற்றி மலையான கபாலம் என்ற பீடம் ஏற்றி மகத்தான மூலவரை மேலே சென்று தலையான பஞ்சேந்திரம் உள்ளடக்கம் சாற்றுகிறேன் சிவபோகம் சாற்றுவேனே. சாற்றுகிறேன் துவாரமது ஒன்பதும் தான் சட்டமுடன் தான் அடைத்து மேலே பூட்டி போற்றியதோர் கும்பகத்தில் நின்று கொண்டு போதனா சக்தியெல்லாம் மனத்தில் உண்ணி தூற்றியே தான் புதைத்து பொருள் ஆராய்ந்து துப்புரவாய் சிதாபாச களையறுத்து மாற்றிய அச்சரத்தை உள்ளாராய்ந்து மகத்தான உளவுதனை அறிந்து கொள்ளே. இந்த நிலையை பற்றி சொல்லும் போது எப்படி சொல்லுவது? இது மிகவும் கடினமான விடயமாக இருக்கிறது. அத்தனை சுலபமாக வார்த்தைகளால் இதை வர்ணித்துவிட முடியாது. கபால பீடம் என்று அழைக்கப்பட்ட சரசாகிய ஆகாயத்திலே ஒரு பீடம் இருக்கிறது. அது கற்பனாகாத கற்பனையான நிலையிலே இருக்கக்கூடிய பீடமாக கூட உனக்கு தோற்றலாம். அந்த பீடத்தின் நடுவிலே ஜீவன் என்று அழைக்கப்பட்ட சிவன் வீற்றிருக்கிறார். அந்த இடத்தை சென்றடைய வேண்டும் என்றால் இடகலை பிங்கலை என்று அழைக்கப்பட்ட இந்த இரண்டு கலைகளை நீ சரியாக புரிந்திருக்க வேண்டும். நாசி மையம் என்று அழைக்கப்படக்கூடிய சுழுமுனைத்தானத்திலே உன்னுடைய மனத்தை நிலைநிறுத்தி சிரத்திற்குள்ளே, அதாவது மலை போல இருக்கக்கூடிய கபாலம் என்கிற சிரத்திற்குள்ளே பீடத்திலே வீற்றிருக்கக்கூடிய ஜீவனை நோக்கியதாக உன்னுடைய வாசி பயிற்சியை செய்ய வேண்டும். மூலவரை என்று அழைக்கப்படுவது சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனின் சன்னிதானமாகும். அந்த இடத்தை சென்றடைவதற்கு இந்திரியங்கள் வழியாக செல்லக்கூடிய மனத்தின் போக்கை முதலே தடுத்து நிறுத்த வேண்டும். சிவயோகம் என்பது இதுதான். இதை சரியாக புரிந்து கொள். ஐந்து புலன்கள் வழியாக சஞ்சரிக்கக்கூடிய மனத்தை தடுத்து நிறுத்தி சுழுமுனை வழியாக சிரத்திற்குள்ளே அனுப்பக்கூடிய அந்த காரியத்திற்குத்தான் சிவயோகம் என்று பெயர். இங்கே ஒரு துவாரத்தின் வழியாக நீ பயணிக்க வேண்டியிருக்கிறது. அந்த துவாரம் என்பது சுழுமுனை துவாரம். அந்த சுழுமுனை துவாரத்தை நீ சென்று அடைய வேண்டும் என்றால் புறத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது துவாரங்களை நீ கடந்தாக வேண்டும். கண்கள் இரண்டு, காதுகள் இரண்டு, நாசியிலே இரண்டு, வாயிலே இரண்டு, அண்ணாவின் பின்புறம் இரண்டு துளைகள் ஆக ஒன்பது துளைகள் உனக்கு இந்த உலக வாழ்க்கைக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த துளைகளை கடந்து சுழுமுனைத்தானம் என்று அழைக்கப்பட்ட அந்த சின்னஞ்சிறிய துளையாக இருக்கக்கூடிய பத்தாவது துளையிலே நீ உன்னை முறையாக அடைத்து மேல் நோக்கி ஏற வேண்டும். ஒன்பது வாசல்கள் செல்லக்கூடிய உன்னுடைய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்தியாக வேண்டும். கும்பகத்திலே நின்று உன்னுடைய மனத்தை முழுமையாக சுழுமுனை மையத்திலே செலுத்த வேண்டும். இந்த இடத்திலே கும்பகம் என்றால் என்ன என்பதை பற்றி சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். காற்றை ஏற்றி நிறுத்துவதற்கு கும்பகம் என்று பெயர் அல்ல. இந்த கும்பகம் என்று சொல்லப்படுவது மனத்தை அசையாமல் நிறுத்துவதுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
வாசியை சரியாக அண்ணாக்கு பாதை வழியாக மேல் நோக்கி செலுத்தும் போது ஐந்து புலன்கள் வழியாக செல்லக்கூடிய மனத்தின் ஓட்டம் என்பது தடுத்து நிறுத்தப்படும். மனம் முதலிலே சுழுமுனை மையத்திலே சற்று அமைதியாக நிற்கும், மௌனமாக நிற்கும், அசையாமல் நிற்கும். அந்த நிலைக்குத்தான் கும்பகம் என்று பெயர். அந்த இடத்திலே சரியாக நின்றுவிட்டால் இங்கே நான் சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடிய யோக சாதனத்தின் நுணுக்கங்கள் எல்லாம் உனக்கு தெளிவாக புரிந்துவிடும். அந்தப்படியாக நீ சுழுமுனை மையத்திலே இருந்து மெல்ல மெல்ல மேல் நோக்கி உன்னை செலுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி செலுத்தும் போது அச்சரத்தை, நான் சொல்லிக் கொடுத்த அச்சரத்தை மறந்து விடாமல் பயன்படுத்து. அந்த அச்சரத்தை உள்ளே ஆராய்ந்து மகத்தாக நீ உன்னுடைய ஞானத்தை பெறுவதற்கான பயிற்சியை செய்ய முடியும். இந்த அச்சரத்தை மாற்றி மாற்றி பயன்படுத்த வேண்டும். அச்சரம் என்று இங்கே போகர் சொல்லுவது அ உ என்று அழைக்கப்பட்ட இந்த இரண்டு எழுத்துக்களை. இந்த இரண்டு எழுத்துக்களும் எழுத்துக்கள் அல்ல, இந்த இரண்டும் இரண்டு கலைகள், சந்திரகலை, சூரியகலை. இதை இடகலை பிங்கலை என்கிற வார்த்தையை கொண்டும் சொல்லிவிட்டார். கபால பீடம் என்றும் சொல்லிவிட்டார். பத்தாவது வாசலை கடக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். நவதுவாரங்களை நிறுத்த வேண்டும் என்று சொல்லிவிட்டார். மனத்தின் போக்கை கடக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். அது மட்டுமல்ல, சொல்லிக் கொடுத்த விடயங்களை பொருள் ஆராய்ந்து துப்புரவாக கலை என்று அழைக்கப்பட்ட மனக்கலக்கங்களை எல்லாம் போக்கியபடியாக அச்சரத்தை ஆராய்ந்து பார்த்து சிரத்திற்குள்ளே நீ பயணிக்க வேண்டும் என்றும் இங்கே தெளிவாக சொல்லுகிறார். கொள்ளவே அறுபத்து கலை நான்காக கோரான கலை வகுத்து கயிர்கள் மாட்டி வெள்ளவே சச்சிதா நிலையில் நின்று விட்டகுறை வருமளவும் மேலே நோக்கி உள்ளதொரு பூரணத்தை வெளிக்காட்டாமல் உத்தமனை விசுத்தியிலே நின்று கொண்டு தெள்ளமிர்தமானதொரு ஞானப்பாலை தேற்றமுடன் ஊசரத்தில் இருந்து தாக்கே. தாக்கவே ஊசரத்தை கொள்ளும் போது தகமையுள்ள அநாகதத்தை எட்டி வாங்கு. நோக்கமுடன் கேசரத்தை கொண்டாயானால் நுணுக்கமுடன் கலை வகுத்து பிரிக்கலாகும். ஆக்கமுடன் விசுத்தியிலே இருந்து கொண்டு ஆண்மையுடன் சுளுத்தியிலே மேலே பாய்ந்து சாக்கரதை சொற்பனமும் அவஸ்தையற்று சட்டமுடன் இருப்பதுவே சமாதிதானே. சமாதி என்றால் என்ன என்பதை பற்றி புலிப்பாணி சித்தருக்கு போகர் இங்கே சொல்லுகிறார். சமாதி என்பது என்ன? ஜாக்கிரதை, சொப்பனம், சுளுத்தி என்று அழைக்கப்பட்ட இந்த மூன்று நிலைகளையும் கடந்து நிற்கக்கூடிய அந்த இடத்திற்கு சமாதி நிலை என்று பெயர். இப்படி சொல்லுகிறார். ஜாக்கிரதை என்பது முழுமையான உணர்வோடு இருப்பது, சுளுத்தி என்பது ஆழ்ந்த உறக்கம், சொப்பனம் என்பது மனதின் சஞ்சலம். மனம் சஞ்சலப்பட்டு கொண்டிருப்பது சொப்பனம் என்றாகிறது. மனம் சுழுமுனை மையத்திலே ஒடுங்கி நிற்பது சுளுத்தி என்றாகிறது. அதன் பிறகு மனம் மேல் நோக்கி பயணிப்பது சாக்கிரதை என்றாகிறது. ஆனால் இதையெல்லாம் கடந்து ஜீவனோடு மனம் கலந்து விட்டால் அதுதான் சமாதி. இதை பற்றித்தான் இங்கே போகமாமுனிவர் சொல்லுகிறார். இதை சொல்லும் போது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை என்று அழைக்கப்பட்ட இந்த ஆதாரங்களை எல்லாம் கடந்து செல்ல வேண்டியதை பற்றி சொல்லுகிறார். இதை கடப்பதற்கு ஊசரம் இருந்து தாக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். ஊசரம் என்பது ஊசல், ஊஞ்சல் என்றாகிறது. ஊஞ்சல் என்பது எது? முன்னும் பின்னும் அசைந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை. முன்னும் பின்னும் அசைந்து கொண்டிருப்பது எது? அது ஜீவசக்தியாகிய வாயு.
ஜீவசக்தியாகிய வாயு சிரத்திலிருந்து மேலிருந்து கீழாக மேலும் கீழுமாக அசைந்து கொண்டிருக்கிறது. அந்த அசைந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்தி மேல் நோக்கி அதை செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தும் போது கேசரம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆகாய வெளியிலே இருக்கக்கூடிய ஜீவனை சென்று சேருவதற்கான மார்க்கம் ஏற்படும் என்று சொல்லுகிறார். நுணுக்கமாக கலையை பற்றி புரிந்திருக்க வேண்டும். சந்திரகலை, சூரியகலை இந்த இரண்டிலே எதை எப்போது நடத்த வேண்டும் என்கிற புரிதல் இருக்க வேண்டும். சரஞானத்தை அறிந்திருக்க வேண்டும். முழுமையாக சரஞானத்தை புரிந்து கொண்டு விட்டு நீ பயிற்சியிலே ஈடுபட்டால் நீ ஆண்மை உடையவன் என்று ஆகிறாய். சுளுத்தி என்று அழைக்கப்பட்ட அந்த நிலையை விட்டு கடந்து சாக்கிரதை என்கிற நிலையை நீங்கி அதன் பிறகு நீ ஜீவனை நோக்கி சென்று ஜீவனோடு ஐக்கியப்பட்டு விடக்கூடிய நிலை ஏற்படும். மனம் ஜீவனிலே ஐக்கியப்படுவதுதான் சமாதி என்று இங்கே புலிப்பாணி சித்தருக்கு போகர் விரிவாக எடுத்துச் சொல்லுகிறார். தானான சமாதியிலே நின்று கொண்டு சட்டமுடன் யோகமது கொள்ளும் போது கோணான குறுநிலையை கைநிலையாய் ஊன்றி குவலயத்தில் நடப்பவனே யோகவானாம். தேனான தேஜொளிவின் மயத்தைக் கண்டு தேற்றமுடன் சொக்கியல்லோ போகாமல் தான் பானான பரஞ்சுடரை பற்றியல்லோ பரவெளியில் சமாதி வழி சாதிப்பாயே. சாதிக்க முச்சுடரை அறியலாகும். சட்டமுடன் நிஷ்டை அனுபூதி கொண்டு ஆதியந்தம் கருவிகரம் உழவ ஆராய்ந்து அஷ்டாங்க யோக நிலை தன்னில் சென்று நீதியுடன் மாயவலை சிக்கறுத்து நிஷ்கலங்கமான சுபநிலையில் சென்று சோதியனும் உட்பொருளை மனத்தில் உண்ணி சுந்தரனே கமலம் என்ற பீடம் தாக்கே. கமல பீடம் என்று இங்கே போகர் குறிப்பிடுவது சகஸ்திர தளம் என்று அழைக்கப்பட்ட ஜீவனின் பிரகாசம் பெரிய அளவிலே ஏற்பட்டுவிட்ட நிலையை சொல்லுகிறது. உன்னுடைய நோக்கம் என்பது ஜீவனை சென்றடைய வேண்டும் என்பதிலேயே இருக்கட்டும். யோக சாதன பயிற்சியை மேற்கொள்ளும் போது குரு சொல்லிக் கொடுத்த வார்த்தைகளை மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, குரு விசுவாசம் குறையாமல், குருவின் மீது இருக்கக்கூடிய பற்றுதல் குறையாமல் நிலையாக மனத்தை நிறுத்தியவனாக யோக பயிற்சியிலே நடக்க வேண்டும். அப்படி இந்த உலகிலே எவன் ஒருவன் குரு வார்த்தை மீறாமல் யோக பயிற்சி செய்கிறானோ அவன்தான் யோகவானாக மாறுவான். அவனால் மட்டுமே தேஜோமயமாக இருக்கக்கூடிய ஜீவனின் பிரகாசத்தை காண முடியும். ஜீவனின் பிரகாசத்தை காணக்கூடிய அந்த நிலையிலே சிறிதளவு பிரகாசத்தை கண்ட போதே பரஞ்சுடரை பற்றிய நினைவை வந்துவிட்ட காரணத்தால் மிகப்பெரிய ஆற்றல்கள் எல்லாம் உனக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் கிடைத்துவிட்ட ஆற்றல்களை கொண்டு சித்தாட்டங்களை ஆடி பலவிதமான காரியங்களை செய்வதற்காக உன்னுடைய மனத்தை கீழே இறக்கிவிட்டு விடாதே. நிச்சயமாக நிஷ்டை என்ற நிலையிலே அனுபூதியிலே இருந்து மனத்தை உன்னுடைய ஜீவனோடு கலக்க வைக்கக்கூடிய காரியத்தை செய்து வா. அட்டாங்க யோகம் என்று அழைக்கப்பட்ட அந்த நிலையை சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய் என்று கூறுகிறார். அட்டாங்க யோகம் என்றால் என்ன என்பதை பற்றி பலர் பல விளக்கங்களை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அட்டாங்கம் என்றால் என்ன என்பதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டம்பம், அசூயை என்று அழைக்கப்பட்ட எட்டு விதமான கெட்ட குணங்களையும் விட்டொழிப்பதுதான் அட்டாங்க யோகம் என்று ஞானபிதா அருளி செய்திருந்தார்கள். இதை புரிந்து கொண்டு விட்டால் இங்கே அவர் சொல்லக்கூடிய அட்டாங்க நிலை, அட்டாங்க யோக நிலை என்ன என்பதை புரிந்து கொள்ளலாம். அதாவது மாய வலையிலே சிக்க இருக்க வேண்டும். மாயவலை என்பது எது? இந்த உலகில் சார்ந்திருக்கக்கூடிய உடல் வாழ்க்கை மாயவலை என்றாகிறது. அந்த மாய வலையிலே நமக்கு ஏற்படக்கூடிய நிலைகள் தான் காமம் முதலாகிய இந்த எட்டு விதமான கெட்ட குணங்களும். இந்த கெட்ட குணங்களும் சிக்கலாக நம்மை பின்னி பிணைத்து வைத்திருக்கின்றன. அந்த சிக்கல்களை அறுத்து கட்டறுத்தபடியாக நாம் ஜீவனை சென்றடைவதற்கான பயிற்சியை செய்ய வேண்டும். ஜோதி என்று சொல்லிவிட்டால் ஜீவன் என்பது உனக்கு தெரியும். அதன் உட்பொருளை புரிந்து கொள். ஜோதியை பிரகாசப்படுத்துவது எப்படி என்பதை புரிந்து கொள். மனதிலே அதை பற்றி சிந்தனை செய். சிந்தனை செய்து பார்த்தால் நான் சொல்லிக் கொடுத்தபடியாக இந்த யோக பயிற்சியை செய்யும் போது சுழுமுனை கடந்து மனத்தை ஜீவனை நோக்கி செலுத்தி ஜீவனின் பிரகாசத்தை அதிகரிக்கச் செய்து சமாதி என்று அழைக்கப்பட்ட மகா பெரிய பாவ சமாதியிலே நல்ல நிலையிலே நீ உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டு விட முடியும். என் மகனே புலிப்பாணி, இங்கே நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த கருத்துக்களை மறந்து விடாதே. குரு விசுவாசத்தை விட்டு விடாமல், குரு சொல்லிக் கொடுத்த வார்த்தைகளை மறந்து விடாமல் சரியாக நீ பயணிக்க பழகினாய் என்றால் நிச்சயமாக நீயும் என்னைப் போல ஒரு யோகியாவாய் என்று புலிப்பாணி சித்தருக்கு போகர் சொல்லுகிறார். புலிப்பாணிக்கு மட்டும்தானா? நம் அனைவருக்கும் போகர் சொல்லியிருக்கிறார். உண்மை கருத்துக்களை புரிந்து கொண்டு விட்டவர்கள் நிச்சயமாக யோக வெற்றியை பெற முடியும். மீண்டும் அடுத்த பதிவிலே போகருடைய மற்ற வார்த்தைகளை பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.